கன்னட இயக்குனர் ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த காந்தாரா திரைப்படம் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியாகி ஆல் இண்டஸ்ட்ரீஸ்லையும் மிகப்பெரிய ஹிட் அடிச்சு 600 கோடிகள் கிட்ட வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. காந்தாரா திரைப்படம் வெற்றிகரமாக 100வது நாள் தியேட்டர்ஸில் ஓடிக்கொண்டிருந்த போது அதன் முன்கதை காந்தாரா லெஜண்ட் சாப்டர் 1 அப்படின்ற பெயரில் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி 250 நாட்கள் படப்பிடிப்பு நடைபெற்ற காந்தாரா லெஜண்ட் சாப்டர் 1 திரைப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு. இது குறித்து சிறப்பு வீடியோவை வெளியிட்டிருக்கு படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான ஹோம்பாலே ஃபிலிம்ஸ். இதனுடைய வீடியோவில் வரக்கூடிய பின்னணி குரலாக சில விஷயங்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் கனவோடு ஆரம்பித்தது. நம் மண்ணின் கதையை மொத்த பிரபஞ்சத்துக்கும் பகிர்ந்து கொள்ளும் கனவு. நம்ம ஊர், நம்ம மக்கள், நம்ம நம்பிக்கை. என்னுடைய கனவை துரத்த ஆரம்பிக்கும் போது ஆயிரக்கணக்கானோர் என்னுடன் இருந்தார்கள். 2 வருஷம் கஷ்டப்பட்டு 250 நாட்கள் இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் நம்பிய தெய்வம் என்னை கைவிடவில்லை. என் முதுகெலும்பாக என் தயாரிப்பாளர்கள், என் குழுவினர் இருந்தனர். தினமும் செட்டில் அதிக மக்களை பார்க்கும்போது என் மனசில் ஓடிய விஷயம் ஒன்றுதான், இது சாதாரண சினிமா இல்லை, இது ஒரு தெய்வீக சக்தி அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவோட பேக்ரவுண்டில் பேசியிருக்காரு படத்தினுடைய ஹீரோவும் இயக்குனருமான ரிஷப் ஷெட்டி அவர்கள். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்கிற சமயத்தில் நிறைய விபத்துகள் நடந்து நிறைய